Hello friends, welcome to Rani's kitchen. நாம் இன்றைக்கி வந்து மாம்பழம் வச்சு ஒரு மாம்பழ kesari செய்யலாம். இந்த மாம்பழ kesari வந்து நல்லா சீசனில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது நல்லா ந டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா பழுத்த புளிப்பில்லாத மாம்பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இது முதல்ல செஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு அடிகனமான பாத்திரம் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு மூணு டீஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி கிஸ்மிஸை நல்லா வறுத்து முதல்ல எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நாம் எடுத்து வச்சுருக்கிற ரவை வந்து ஒரு கால் கிலோ அளவு, அந்த அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு ஒரு மாம்பழத்துக்கு. அதனால் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தீயை சிறுத்து வச்சுட்டு மெதுவாக வறுத்து விடுங்க. பக்கத்துலேயே வந்து ஒரு ஒன்றுக்கு ரெண்டரை டீ ரெண்டரை கப் அளவு தண்ணி எடுத்து த அதை கொதிக்க விட்டுருவோம். கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இதை நல்லா வெறு வறுத்து நல்லா வாசம் வரும்போது நம்ம அந்த கொதித்து வச்சிட்ருக்கு கொதிச்சிட்ருக்கிற தண்ணியை தூக்கி இதில் ஊற்றுவோம். கட்டாயமாக தண்ணி கொதிச்சுட்டு கொதித்த தண்ணி தான்ப்பா ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ கொதிச்சிட்ருக்கிற தண்ணியை தூக்கி ஊற்றி மெதுவாக கிண் நம்ம கிளறி விட விட கட்டிப்படாமல் நல்லா அதில் ஏற்கனவே நெய்யில் வெந்ததுனால நல்லா கட்டியெல்லாம் படாமல் நல்லா கிளறி வரும். வரும்போது ஒரு சிட்டிகை உப்பு போட்டு, ஏன்னா அந்த நம்ம ஸ்வீட் எதுவும் செய்யும்போது வந்து ஒரு சிட்டிகை உப்பு வந்து அந்த ஸ்வீட்டை வந்து தூக்கி கொடுக்கும். உப்பு போட்டு தட்டு போட்டு மூடிடுவோம். ரவை நல்லா வெந்து வரட்டும். ஏன்னா அதுக்கு முன்னாடி சீனி போட்டோம் அப்படின்னு சொன்னால் ரவை வேகாது. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரவை நல்லா வெந்து அப்படியே சாஃப்டாக இருக்கும். இப்போ நாம் எந்த கப்பில், எந்த கப்போ இல்லை டம்ளரோ ஏதோ ஒன்று கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. அந்த எதில் எடுத்தோமோ அதில் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சீனி. இது வந்து ச அந்த மாம்பழத்துக்கு சரியாக இருக்கும். இந்த ரவைக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்றரை கிளாஸ் அளவு இல்லை கப் அளவுன்னு வச்சுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ரவை வந்து வெந்த ரவை வந்து நல்லா லூஸ் ஆகி வரும் ஜீனி போட்டதும். அதுக்கப்புறம் அது வந்து சரியாக வந்துடும். நமக்கு kesari அளவுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னு சொன்னால் லூஸ் ஆயிரும்.
இப்போ ரெண்டும் சேர்ந்து நல்லா வெந்து வரும்போது நாம் அரைச்சி வச்சுருக்கிற மாம்பழத்தை வந்து மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, அதை தூக்கி அதில் ஊற்றி நல்லா கிளறி விட்டுருவோம். இதில் வந்து நமக்கு கலர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம அந்த மாம்பழம் வந்து ஒரு லெமன் எல்லோ கலரில் அழகாக நல்லா கிடைக்கும் இந்த kesari வந்து. இப்போது நாம் வச்சுருக்கிற முந்திரி கிஸ்மிஸையும் சேர்த்து நம்ம வறுத்து ஏற்கனவே வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த முந்திரி திராட்சையும் சேர்த்து வறுத்து விட்டு ஒரு ரெண்டோ இல்லை ஒரு டீஸ்பூன் நெய்யோ விட்டு கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி மூடி வச்சுட்டு சூப்பரான மாம்பழ kesari ரெடி. நம்ம சீசனில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு இது நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.